ஹலோ மக்களே, நம்ம ILAYATHALAPATHY VIJAY அவர்கள் இப்போது GOAT மூவியில் நடிச்சிருக்காரு இல்லையா? இதோட ஃபஸ்ட் காப்பி பார்த்துட்டு அந்த படத்தோட டைரக்டர் VENKATPRABHU கிட்ட சொன்ன தகவல் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஷேரில் இருக்குங்க. டைரக்டர் VENKATPRABHU பல தோல்வி படங்களை கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம விஜய் அவர்களோட GOAT மூவியில் கைகோர்த்து இருக்கிறாருங்க. இந்த பேர் விஜய் அவர்களுக்கு வைக்கப்பட்டதா இல்லை படத்தோட கதைக்காக வைக்கப்பட்டதான்னு தெரியலங்க. இந்த படத்தில் நம்ம விஜய் அவர்களுடன் ஜோடியாக MEENAKSHI CHAUDHRY மற்றும் SNEHA, லைலா, PRASANth, PRABHUDEVA உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்கங்க. கடந்த சில ஆண்டுகளாக ஷூட்டிங் நடந்துக்கிட்டு வந்த நிலையில் இப்போ இந்த படத்தோட எடிட்டிங்ஸ் ஒர்க்ஸ் போயிட்டு இருக்குங்க. எப்போவுமே படத்தை எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட ஃபஸ்ட் காப்பி எப்படி வந்திருக்குன்னு பார்ப்பாங்கங்க. அப்படி தான் டைரக்டர் அவர்கள் நம்ம விஜய் அவர்களுக்கு போட்டு காமிச்சிருக்காரு. அதோட அவுட்புட் பார்த்துட்டு பிரமித்து போன விஜய் அவர்கள் VENKATPRABHU கிட்ட கலக்கிட்டப்பா என அப்ரிஷியேட் பண்ணியிருக்காருங்க. மேலும் நான் வேற அவசரப்பட்டு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டேன், உன் கூட இன்னொரு படம் கூட பண்ணியிருந்திருக்கலாமோ அப்படின்னு வெங்கட் பிரபுவிடமும் சொல்லியிருக்கிறாருங்க. ரீசெண்டாக இந்த படத்தோட SPARK சாங் வெளியாகி மில்லியன்ஸ் வியூஸ்க்கு மேலே போயிட்டு இருக்குங்க. இந்த படத்துக்கு நம்ம YUVAN சங்கர் ராஜா தான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காராம். GOAT அப்படின்னா the greatest of all time, இதோட ஷார்ட் ஃபார்ம் தாங்க டைட்டிலோட மீனிங். இந்த படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி லாங்குவேஜஸில் இந்த வருஷம் செப்டம்பரில் ரிலீஸ் ஆகும்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு THALAPATHY69 அப்டேட்டுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.